ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய பதினான்காம் தேதியன்று பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கார் அப்படின்றதாங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சுபத்துவம் பெற்ற ஒரு கிரகமாக வந்து பார்க்கப்படுறாரு. அதாவது எல்லாமே வந்து நன்மைகளை மட்டுமே வந்து செய்வார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியை வந்து எதிர்நோக்கிட்டு இருப்பாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் ஏற்படும், நம்மளுடைய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் வந்து தீரும், மகிழ்ச்சி கிடைக்கும், செல்வம் சேரும் அப்படின்ற காரணத்தினால எல்லாருமே குரு பெயர்ச்சியை வந்து எதிர்நோக்கிட்டு தாங்க இருப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறாருங்க. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் அப்படின்றவரை தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் குரு பகவான் பணத்துக்கு முக்கியமான ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால எல்லாராலையும் விரும்பப்படக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறாங்க. தனம் பணம் ஒருவருக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணுங்க. குரு எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்றத கட்டாயமாக வந்து நம்ம பார்க்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கொடுமையாக வந்து உழைப்பாங்க, பொழுதுக்கும் வந்து வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட பணம் தங்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து தங்காது. காரணம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே குருவினுடைய அமைப்பு தாங்க காரணமாக இருக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சுகபோகத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவர். அதாவது சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பணம் கையில் இருக்கக்கூடிய அளவு தான் இருக்கும். ஆனால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்குங்க. கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட சுபத்துவம் பெற்ற கிரகமானது தற்போது பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. ஸோ அவருடைய பெயர்ச்சி எப்படி இருக்குது, விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓராண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் ரிஷபராசிக்கு வந்து பயிற்சியாக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு பதினோரு மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுனத்துக்கு வந்து பயிற்சியாகிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடங்களில் அளவை விட பார்க்கக்கூடிய இடத்துல பலன்களை நல்லாவே வந்து கொடுப்பார். செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் இப்படி எல்லாத்துக்குமே குரு பகவானுடைய தாக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் பெரியவர்கள் குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வரிசையில் குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
வீடியோ வந்து விருச்சிக ராசினியர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா எல்லாருக்குமே குரு பயிற்சி சிறப்பாக இருந்தாலுமே இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதற்குரிய காரணங்களை நீங்கள் தெளிவாக பாருங்கள். அதாவது ஏன் அப்படி சொல்லியிருக்கோன்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பார்த்தீங்கன்னா இப்போ எட்டில் வந்து இருக்கிறாங்க. ஸோ எட்டில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலுமே அது அஷ்டமம் தாங்க எட்டில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல குரு பகவான் வந்து பயிற்சியாகி இருக்கிறாரு. அதனால் மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணுங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படின்னா திருமணம் தொடர்பான விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. சொல்லப்போனால் உங்களுடைய நட்புகளாலேயே உங்களுக்கு கேடு வருவதற்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் நண்பர்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த டைமில் விருச்சிக ராசி நேயர்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில் பாதிப்புகள் அடையிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. செயற்கை முறையில் கருத்தரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் இதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரோக்கிய ரீதியாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கர்ப்பப்பை பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புலாம் அதிகமாகவே வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக பெண்கள் வந்து ரொம்பவே எச்சரிக்கையாக வந்து இருந்துக்கோங்க. அதே இளம் பருவத்தில் வயதுக்கு வரக்கூடிய குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரத்தப்போக்கு அப்படின்றது அதிகமாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் விருச்சிகராசியை உடையவங்க இது மாதிரியான பிரச்சனைகளில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா குரு இப்போ உங்களுக்கு சரியாக இல்லைங்க. அதனால் ஆரோக்கியத்தில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அதனால் நல்ல உணவுகளை வந்து சாப்பிடுங்க, சரியான ஓய்வு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய உடற்பயிற்சிகளை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்றதெல்லாம் மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் யாரை விருச்சிக ராசியை உடையவங்க இருக்காங்களோ அந்த இடத்துல வீட்டில் நவகிரக ஹோமம் செய்துக்கோங்க. இந்த டைமில் ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சிவாலயங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். அதனால் முடிஞ்சால் சிவாலயங்களுக்கு நீங்கள் வியாழக்கிழமைகளில் போயிட்டு வாங்க. வியாழக்கிழமை தோறும் கருடனோடு விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை வந்து பார்க்கலாங்க. இதனால் உங்களுக்கு சத்துருக்களுடைய பயமானது விலக ஆரம்பிக்கும். ஸோ இது போல் நிறைய நன்மைகள் வந்து இந்த டைமில் ஏற்படுறதுக்கு இது மாதிரியான எளிமையான விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள். குரு எட்டில் வந்து மறையிறாருங்க. ஸோ நாலாவது இடத்துல ராகு பகவானும், ஐந்தாவது இடத்துல சனி பகவானும், பத்தாவது இடத்துல கேது பகவானும் இருக்கிறாங்க. ஸோ இந்த வருடத்தில் விருச்சிகராசி நேயர்களே பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் வந்து சந்தித்திருக்கீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சிந்திக்கக்கூடிய திறமைகள் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குது. ஸோ யாரையுமே அதிக அளவு நம்பாதீங்க. அதுதான் உங்களுக்கு இந்த டைமில் சொல்ல வேண்டியது. சொல்லப்போனால் இந்த டைமில் எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். அதுவும் குறிப்பாக வாகனத்துலலாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிக அளவு உங்களுக்கு வந்து இருக்குது.
ஸோ இந்த சின்ன பிரச்சனைகள் தான் உங்களுக்கு பெரிதாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கவனம் அப்படின்றது எப்போதும் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு விருச்சிகராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களை நீங்கள் எடுக்காமலே இருங்க. அதுவும் தொலைதூர பயணங்கள்லாம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாகனத்தை வந்து இயக்க வேண்டாம். வேறு யார் மூலியமாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலுமே கூட எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது தாங்க. மேலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம் வந்து செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக சிந்திக்கணும். ஒருவேளை நீங்கள் வேலையில் இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக வந்து இருங்க. ஏன்னா பண வரவுகள் உங்களுக்கு வரும், ஆனால் அதற்குரிய பிரச்சனைகளும் கூடவே வர்றதுனால கவனம் தான் இருக்கணும். உதவிகளெல்லாம் செய்துட்டு அதை நிறைய பேருக்கிட்ட மற்றவங்க வந்து சொல்லுவாங்க. சொல்லி காட்டக்கூடிய நிலைகள் தான் இப்போ ஏற்படும். இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே மனுஷுக்கு கஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடுங்க. ஸோ அதனால் மற்றவர்கள் பேசும் பொழுது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. கோபப்பட்டீங்க அப்படின்னா இப்போ எந்த ஒரு காரியமும் வந்து நடக்காது. அதே போல் அரசியலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான நேரம். விருச்சிகராசி நேயர்கள் அரசியலுக்கு போகணுன்னா தாராளமாக இந்த டைமில் வந்து போங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே குடும்பத்தில் கேட்டுட்டு வந்து செய்யுங்க, கேட்காம எதையும் செய்யாதீங்க. இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி நேயர்களே அதிகமாக நீங்கள் மலை கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. அதாவது மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, ரொம்ப நல்ல பலன்கள் வந்து கொடுப்பாரு. ஏன்னா முருகனை நம்பினவங்க யாருமே வந்து கைவிடப்படார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு தைரியத்தையும் வீரத்தையும் வந்து கொடுக்கக்கூடியவர். அதனால் முருகனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ விருச்சிக ராசியுடைய நேயர்கள் யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருமே ஓம் சரவணபவ அப்படின்ற முருகனுக்குரிய அற்புதமான மந்திரத்தை வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கட்டாயமாக அவர் வந்து தீர்த்து கொடுப்பார். இதில் எந்த மாற்று கருத்துமே வந்து கிடையாது. அஷ்டமத்தில் வேற குரு பகவான் இப்போ வரதுனால கண்டிப்பாக விருச்சிகராசி நேயர்களே கவனமாக தாங்க இருக்கணும். குறிப்பாக முக்கியமான நபர்கள்ட்ட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட தியாகம் செய்ய வேண்டி இருக்குங்க. இந்த தியாக மனப்பான்மையை வந்து வளர்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவையை உங்களால் வந்து நிறைவேற்ற முடியும். ஸோ அந்த விஷயத்துல எல்லாம் இந்த டைமில் கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. அதே போல் ப கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மாணவிகள்லாம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். ஆனாலுமே குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து இருக்கிறதுனால கஷ்டப்பட்டாலும் அதில் உங்களுக்கு வெற்றி இருக்குங்க. இந்த டைமில் பூர்வ ஜென்மத்தில் செய்த பலன்களை எல்லாம் பெறக்கூடிய அற்புதமான நேரமும் வந்து இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்களில் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. வயதானவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதனால் அவங்களுடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். ஆகாரம், தூக்கத்தில் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணுங்க. கண்டிப்பாக அஷ்டம திதியில் பைரவரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்வது ரொம்பவே நல்லதாக இருக்கும். மனதளவில் ஆழமாக ஒரு அழுத்தத்திலே வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. சின்ன சின்ன விதமான தோல்விகளையோ எதிர்ப்புகளையோ தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தை நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். ஏன்னா மனப்பக்குவம் இல்லை அப்படின்னா இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. ஸோ நமக்கு ஏமாற்றங்களும் இழப்புகளும் சின்னதாக இருந்தாலுமே அதை வந்து நம்ம சமாளிக்கக்கூடிய திறமை நம்மக்கிட்ட இருக்கணும், தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும். அதுதான் இந்த குருவினுடைய நிலைகள் உங்களுக்கு வந்து உணர்த்த போகுது. குருவினுடைய பார்வை தனஸ்தானத்தில் விழறதுனால பண வரவெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இருக்காது, கவலைப்படாதீங்க. மேலும் விரயஸ்தானத்தையும் குரு பகவான் வந்து பார்க்குறாரு. அதனால் நல்ல லாபகரமான பயணங்கள் எல்லாம் நீங்கள் மேற்கொள்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த டைமில் அதற்குரிய செலவுகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்பவே பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். விருச்சிக ராசியுடைய பெண்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.